வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு ஒரு ஏக்கர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ஒரு ஏக்கர் எங்க இருக்கு, இதோட மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த இடத்துக்கு வழிப்பாதை பார்த்தீங்கன்னா முப்பது அடி வழிப்பாதை இருக்கு. ஊருக்கு பக்கத்துலயும் இருக்கு. இந்த இடத்துக்கு நமக்கு சுரண்டையில இருந்து கரெக்டா ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தா போதும். இந்த நாலு கிலோமீட்டருமே ஒரே ரோடு தான். இந்த ஒரே ரோட்ல வந்துட்டு நம்மளுக்கு இந்த இடத்துக்கு கொஞ்சம் தூரத்திலே ரீச் ஆயிடலாம். இந்த இடத்த பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ரியல் எஸ்டேட் அப்டேட் தான் வரும். ஸோ டெய்லி அப்டேட்ஸாக வர்றதுனால உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ வாங்க இப்போ இந்த இடத்த பற்றி நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். நம்ம பார்க்குற இந்த இடத்துல உளுந்து பயிரிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த இடத்துல மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே என்னென்ன இருக்குங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி இந்த இடம் எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்துல சுரண்டைக்கு பக்கத்துல தான் இருக்கு. சுரண்டையில இருந்து நாலு கிலோமீட்டர் நம்ம போனாலும் போதும் பாண்டியாபுரம் வந்துடும். இந்த பாண்டியாபுரத்துல தான் நம்மளுக்கு இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு இபி இருக்கு, ஒரு போர் இருக்கு, அப்புறம் வாட்டர் டேங்க்கும் இருக்கு, ஒரு பெரிய ரூம் இருக்கு. இந்த ரூம் வந்து இங்க பாக்குறத விட நேர்ல ரொம்ப பெருசாவே இருக்கும். ஸோ நீங்க இது எல்லாமே இந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்க என்ன விளைச்சல் செய்யணும்னு நினைச்சாலும் அது உங்களுக்கு பயனுள்ளதாவே இருக்கும். இந்த இடத்துல நம்ம சொல்லியிருந்த மாதிரியே நீங்க வந்து போறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா முப்பது அடி வழிப்பாதை இருக்கு. அது மட்டும் இல்லாம நூறு டு நூத்தம்பது அடி முகப்பு இருக்கு. இந்த இடத்துல நம்மளுக்கு வர்றதுக்கு போறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாவே இருக்கும். ஏன்னா ஊருக்கு பக்கத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து போறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த இடத்தோட பிரைஸ் அண்ட் டீடைல்ஸை இப்ப நம்ம பாத்துடலாம். நம்ம பார்த்த இந்த இடத்தோட பிரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபா பிரைஸ் கோட் பண்றாங்க. இந்த முப்பது லட்ச ரூபாவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான், ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை. நோட் பண்ணிக்கோங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான், ஃபிக்ஸ்டு இல்லை. ஸோ ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கோம், நேரில் விசிட் பண்றதுக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க, நேரில் விசிட் பண்ணி பாருங்க.
நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் டெய்லி வந்து ரியல் எஸ்டேட் அப்டேட் தான் வரும். ஸோ அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கவும் முடியும். நீங்கள் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கும் இருக்கும். ஸோ அது கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும். ஸோ பாசிட்டிவாக இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, thank you all. Bye.